தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே இன்றைக்கி வளர்ந்து வரும் நம்பர் 1 பிஸ்னஸில் செயற்கை கருத்தரிப்பு மையமும் ஒன்று. தாத்தாக்கள் காலத்தில் வீட்டுக்கு வீடு 8 பிள்ளைங்களையோ 10 பிள்ளைங்களையோ பெற்று எடுத்து வளர்த்து ஆளாக்குனாங்க. அப்பாக்கள் காலத்தில் 3 பிள்ளையோ 5 பிள்ளையோ பெற்று எடுத்து வளர்த்து ஆளாக்குனாங்க. ஆனால் நம்ம காலத்தில் ஒரு பிள்ளையை பெற்றுக்கிறதுங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. தமிழ்நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றும் ஆரம்பிக்கப்பட்ட செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் இன்றைக்கி ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு வருது அப்படிங்கிறது ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது. மறுக்க முடியாத உண்மையாகவும் இருக்குது. செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் விளம்பரங்களை கவனிக்கும் போது ஒரு இளம் தம்பதியை தான் அதில் காமிக்கிறாங்க. இளம் தம்பதியினர் மட்டும்தான் இவங்களுடைய டார்கெட். இது மூலமாக கோடி கோடியாக வந்து பணத்தை அள்ளுறாங்க. ஒரு இளம் தம்பதியினர் ஒரு குழந்தையை பெற்றெடுத்துக்கணும் செயற்கை கருத்தரிப்பு முறையில் அப்படின்னா 7 லட்ச ரூபாயிலேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணால் மட்டும்தான் முடியும். அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே நாங்கள் எது எதுக்கு எவ்வளோ பணம் வசூல் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸாக அவங்க வந்து சொல்கிறாங்க. அந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே கூட்டி பார்த்தாலே 6,43,000 ரூபா வருது. அப்புறம் நடைமுறையில் 7 லட்ச ரூபாயிலேருந்து 10 லட்ச ரூபாங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தமிழ்நாட்டில் அங்கொன்றும் இங்கே ஒன்றும் ஆரம்பிக்கப்பட்ட செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் இன்றைக்கி மொத்தம் 155 செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் இருக்குது. எல்லாமே வெற்றிகரமாக அந்த வியாபாரத்தை செஞ்சு கோடி கோடியாக பணத்தை அள்ளிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்தமே 38 மாவட்டங்கள் தான். அதில் 26 மாவட்டங்களில் இந்த செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் வந்துருச்சு. மிச்சம் இருக்கிற 12 மாவட்டங்கள்லையும் அதை சீக்கிரமே ஃபில்லப் பண்ணிடுவாங்க. சென்னையில் மட்டுமே பார்க்க போனோம்னா கிட்டத்தட்ட 59 இடங்களில் இந்த செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் செயல்படுது. கோயம்புத்தூரில் 14 இடங்கள், மதுரையில் 11 இடங்கள், இப்படி அந்த பட்டியல் நீண்டுக்கிட்டே போகுதுங்கிறது தான் அதிர்ச்சியான உண்மை. இதில் ஒரு மோசமான உண்மை என்னன்னு சொல்லி கேட்டால், கவர்மெண்ட் ஸ்கூல் மாதிரியே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸும் லட்சணம் ரொம்ப மோசமாக இருக்குது. தமிழ்நாட்டில் 30 மெடிக்கல் காலேஜ் இருக்குது கவர்மெண்ட்டுக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் 40 மேம்படுத்தப்பட்ட, அதாவது பெரிய பெரிய ஜிஹெச் இருக்குது. இதில் ஒன்றில் கூட ஒரு தம்பதியினர் செயற்கையாக கருத்தரிப்பு முறையில் ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வசதி வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. அதை நினச்சா வேதனையாகவும் இருக்குது. எதற்காக அந்த செயற்கை கருத்தரிப்பு மையங்கள்லாம் உருவானுச்சு அப்படின்னு யோசித்து பார்க்கவே முடியலை. உணவு பழக்க வழக்கங்கள் காரணமாக இல்லை கெட்ட பழக்க வழக்கங்கள் காரணமாக அப்படின்னு பார்த்தோம்னா கெட்ட பழக்க வழக்கங்கள் இதில் பெரும் பங்கு வகிக்குது. ஒரு இளைஞன் சிறுவயது முதலே சாராயம், சிகரெட்டு, ஆல்கஹாலு, பாக்கு, ஆன்ஸு, கூலிஃபு, போதை மாத்திரை, கஞ்சா இன்னும் என்னென்னமோ போதைக்கான வழிமுறைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அதை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தின காரணத்தினால அவன் அப்பா ஆகக்கூடிய ஸ்தானத்தை இழக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறான். கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பத்தோடு வாழணும், பிள்ளை குட்டிகளை பெற்றுக்கிட்டு நல்லா ஜாலியாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற இளைய தலைமுறையினர் தயவு செஞ்சு தீய பழக்க வழக்கங்களை விட்டுருங்க, அதுதான் நல்லது. இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு இங்கே குடும்ப வாழ்க்கையை வாழ்கிறதுங்கிறது கேள்விக்குறிதான். இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் பெண்களுக்கும் பொருந்தும்.